இன்றைய எபிசோடில் எழில் சுடரை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு சுடருக்கு ஆக்சிடென்டான விஷயத்தை வீட்டிற்கு தெரியப்படுத்துகிறான். விஷயம் தெரிந்து பதறிப்போன சுடரின் அப்பா மருத்துவமனைக்கு கிளம்பி வருகிறார். இதைத் தொடர்ந்து இந்துவின் ஆவியும் தீபாவும் மருத்துவமனைக்கு வர அங்கே எழில் பதற்றத்தோடு கையில் கட்டுடன் இருப்பதை பார்த்த இந்துவின் ஆவி, அடியே தீபா, நான் எழிக்கு ஒன்னும் ஆகக்கூடாதுன்னு தானே சொன்னேன், பாரு அவர் கையில காயம் என்று புலம்ப, அட போங்க மேடம், ஒரு ஆக்சிடென்ட் பண்ண நான் என்ன கஷ்டப்பட்டேன் என்று எனக்குத்தான் தெரியும் என்று என்கிறாள். இதைத் தொடர்ந்து இந்து தீபா இருவரும் சுடரை பார்க்க வர அவள் மயக்கத்தில் இருக்கிறாள். பின் இந்து அவளை எழுப்ப வாங்க என்று எழுந்திருக்க முயற்சி செய்ய சுடரின் கழுத்தில் இருந்த தாலியை இருவரும் பார்த்து விடுகின்றனர். உடனே இந்து, சுடர் உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகிவிட்டா என்று கேட்க பதறிய சுடர் அந்த தாலியை மறைத்து கொண்டு, அட இல்லக்கா, இது எழில் சாரோட மனைவியின் தாலி, அன்னைக்கு பூஜை செய்யும் போது என் கழுத்தில் வந்து விழுந்துவிட்டது என்று அந்த விஷயத்தை சொல்கிறார். இதை கேட்ட சுடர் சந்தோஷப்பட்டுவிட்டு, பாத்தியா சுடர், உனக்கும் எழிலுக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்கு, அதான் கடவுள் இப்படி செய்திருக்கிறார் என்று சொல்ல தீபாவும் ஆமா உண்மைதான், இது கடவுள் போட்ட முடிச்சு என்கிறாள். அந்த நேரம் பார்த்து நர்ஸ் உள்ள வந்து யார் கூட பேசிட்டு இருக்கீங்க என்று கேட்க சுடர் இதோ இவங்க கூடத்தான் என்றது. நர்ஸ் இந்த பெண்ணுக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று நினைத்துக் கொள்கிறார். மறுபக்கம் எழில் மனோகரி மற்றும் குழந்தைகளுடன் ஒரு துணி கடைக்கு செல்ல மனோகரி அந்த ரவுடியை பார்த்து விடுகிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப்போவது என்ன என்பது குறித்து அறிய நினைத்தேன் வந்தாய் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.